தமிழக வெற்றி கழகம் தானே தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை கொள்கை வழிகாட்டிகளாக வச்சிருக்காங்க. வேற எந்த கட்சி வச்சிருக்கு சார்? அந்த அஞ்சலை அம்மாள் பிறந்த சமூகத்தினுடைய கட்சியாக அறியப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி கூட இதுக்கு முன்னால் அந்த அஞ்சலை அம்மாவை தூக்கி தூக்கி பிடிக்கலையே.
அஞ்சல்
இப்பதானே அவங்களுடைய மாநாட்டுல எங்களுடைய சமூகம் தான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க கூட அந்த வேலையை செய்யலையே. இப்போ அதுக்கெல்லாம் உதாரணமா தவெக தானே இருந்திருக்கு.
சார் பாட்டாளி
அவங்க வந்து இன்னும் ஈசிஆரோட தாண்டல. நீங்க அவங்க கிட்ட போய் உடனே இடஒதுக்கீடு கொடுங்க, ஆஹ் அல்லது வந்து அஞ்சலை அம்மாளுடைய வரலாறுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க அவங்க நியாயமா கேட்க கூடாது.
அப்புறம்
அவர் இன்னும் இன்னைக்கு இன்னைக்கும் கூட அவருடைய அந்த கட்சி செயல்பாடெல்லாம் ஈசிஆர்ல இருக்க கல்யாண மண்டபம் தான் அவர் செய்யறாரு. ஈசிஆர் தாண்டி வந்து இன்னும் வரவே இல்லை. டி நகர்ல கூட அவர் இன்னும் வரல சார் மீட்டிங் போறதுக்கு.
தமிழ்நாட்டுல கவர்னரா பன்வாரிலால் புரோஹித் இருந்தார்ல, அவர் ஒரு கல்லூரி விழாவில், அவரு கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
அவர் ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மாணவியுடைய கன்னத்துல தட்டிட்டார்.
ஆமா சார்.
அன்னைக்கு அதை பத்தி வானத்துக்கும் பூமிக்கும் திமுகவை சார்ந்தவங்க குதிச்சாங்க. அவருடைய வயசுக்கு அவருடைய பேத்தி வயசு இருக்க பொண்ணை கன்னத்துல தட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. இது வந்து ஒரு ஒரு கவர்னர் வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்ன இதே திமுக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையில அந்த ஞானசேகரனை காப்பாற்ற எவ்வளவு முயற்சி பண்ணாங்க.
மகிழ்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் உரையாட ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு அரசியலுடைய தீவிர செயல்பாட்டுக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு கட்சியை பற்றி அதிகப்படியான விமர்சனங்கள் எழுவது அநேகமாக தமிழக வெற்றி கழகத்திற்குத்தான் அந்த பெருமை இருக்கும்னு நினைக்கிறேன். காரணம், மற்றவங்களுடைய கட்சியை விட அதிகமான விமர்சனத்துக்கும் அல்லது அந்த கட்சியை பற்றி பேசுவதற்குமான தளமாக அந்த கட்சி இப்ப இன்னைக்கு இருக்கு. உதாரணமா அஹ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை பற்றி திரு வேல்முருகன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சி ரெண்டுமே டிவிகே டிவிகே தான். தமிழக வாழ்மை கட்சி வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு மதிப்பிற்குரிய வேல்முருகன் அவர்கள் ஒரு பொது விமர்சனத்தை வைக்கிறார். நீ ஒரு கட்சி தலைவனா இருக்கலாம், ஆனா அதுக்காக வந்து ஒரு பொது வெளியில நல்ல மதிப்பெண் பெற்ற ஒரு பெண்கள் வந்து ஆசையோட கிட்ட வரும்போது அவங்கள பாராட்டும் விதமாக நீங்க கட்டி அணைச்சி பாராட்டுறீங்களே, இதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றத அவர் விமர்சனம் வைக்கிறாரு. இதுக்கு ஏகப்பட்ட எதிர்வினைகள் வந்து அந்த கட்சி சார்பா வருது. இப்ப விமர்சனம் பண்ணது சரியா அல்லது எதிர்வினைகள் ஆற்றுவது சரியா, எப்படி நீங்க பாக்குறீங்க உங்க பார்வையில்?
சார், வேல்முருகன் கொஞ்சம் கூட விவரம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு சார். வேல்முருகன் கொஞ்சமா விவரத்தோட பேசணுமா வேண்டாமா?
ம்
எப்பயுமே திரைப்படத்துக்கு திரைக்கு பின்னால கட்டி பிடிச்சே பழக்கப்பட்ட விஜய் வந்து இங்க மாணவிகளை கட்டி பிடிக்காம வேற என்ன பண்ணுவாரு? அவங்க எங்க இருந்து வராங்களோ அதானே வரும், அதானே வந்து அவங்களுடைய நடைமுறை. ஒரு காலத்துல திரைப்பட விழாக்கள்ல கூட நடிகர் நடிகைகள் வந்து அந்த விழாவில் நாகரிகமா இருந்துக்குவாங்க. அது திரைப்படங்கள்ல நடிச்சிருப்பாங்க, கட்டி பிடிச்சி நடிப்பு நடிச்சிருப்பாங்க.
ம்.
இப்ப திரைப்பட விழாவிலே நடிகர் நடிகை எல்லாம் கட்டி நடிகர் நடிகை எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமா, திரைக்கு பின்னால்.
அப்புறம் அங்க இருந்து வந்த விஜய் எப்படி இருப்பாரு? ஒரு காலம் அதை தெரியாம வேல்முருகன் பேசிட்டாரோ? இல்ல, வேல்முருகன் தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் இதை பார்த்துட்டு அதை வச்சுட்டு பேசுறாரு. ஏன்னா பாபா படத்துக்கு எதிராக வந்து எதிர்வினை ஆற்றியது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா கிட்ட பயிற்சி எடுத்ததுனால இந்த தமிழ் சமூகத்திற்கு இருக்கின்ற சீரழிவுக்கு எதிராக வேல்முருகன் பேசி இருக்கிறார் அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. நாம என்ன கேட்கிறோம், நீங்க வந்து ஒரு மாவட்டத்துல அதிக மதிப்பெண் பெற்ற மூன்று மாணவ மாணவிகளை தேர்வு செய்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு பரிசு கொடுக்குறீங்க, பரவாயில்ல, வரவேற்கிறோம். நீங்க பரிசு கொடுக்கலனாலும் அவங்க அரசு ஒதுக்கீட்டுல இலவச சீட்லயே போய் படிச்சிருவாங்க. யாரு? இந்த மாவட்டத்துல முதல் மூன்று இடங்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எந்த அரசு கல்லூரியில சீட் கிடைக்காம போக போகுது? எல்லா அரசு கல்லூரியிலும் சீட் கிடைக்கும், குறைந்த கல்வி கட்டணத்திலேயே படிச்சிருவாங்க. நீங்க இவங்களை கூப்பிட்டு அவங்கள மூலமா ஒரு விளம்பரம் தேடுறீங்களே, இந்த கிராமப்புறங்கள்ல படிக்கவே வழி இல்லாம, வாய்ப்பு இல்லாம, வசதி இல்லாம கல்லோடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் யார் உதவி பண்றது? நீங்க வந்து நாங்க முதல் இடத்தை பெற்ற மாணவிகளுக்கு பரிசு கொடுத்தோம் அப்படின்னா வெற்றி பெற்றவனுக்கு தங்க கோப்பை கிடைக்கிறதுல பிரச்சனையே இல்லை. வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறவனை அடுத்த வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதுதான் சார் முன்னேற்றம். நீங்க முன்னேறணும்னு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. முன்னேறணும்னா ரோல் மாடலா காட்டலாம். நீங்க அங்க பள்ளிக்கூடத்துக்கே போக முடியாம இருக்கிறாங்களே, அந்த வசதி வாய்ப்பே இல்லாம இருக்காங்களே, அவங்களுடைய நிலைமை என்ன?
இல்ல,
அதை பத்தி இந்த நடிகர்கள்லாம் ஏன் சிந்திக்கல?
மாவட்ட வாரியா இல்ல சார், அவங்க வந்து தொகுதி வாரியா இருந்தோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலிருந்தும் முதல் மூன்று அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை அழைத்து அவர் பாராட்டுறாரு.
இல்ல, அவங்க மாவட்ட வாரியா கூப்பிட்டு சார், தொகுதி வாரியா கூப்பிட்டோம். நாம கேட்கிற கேள்வி இதுதானே, நாம வைக்கிறது இதுதானே.
ம்.
வேல்முருகன் அதானே கேட்டாரு. வேல்முருகன் வந்து நீ வந்து கூப்பிட்ட, பரிசு கொடுத்த கொடுத்த என்னவோ பண்ணிட்டு போ, நீ வந்து அவங்க பெற்றோர்கள் முன்னாலேயே வந்து அவங்கள வந்து கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் என்ன தமிழ் பண்பாடு? அதெல்லாம் கலாச்சாரமா சார்? இதுதான் தமிழ் பண்பாடு கத்துக் கொடுத்ததா?
ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து அவர் பண்றாருன்னு சொல்றாங்க சார். இல்ல, ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தான் அந்த வேலையை செய்யறாரு அவரு.
நீ புற வேல் வேல்முருகன் இன்னொரு விஷயத்தை கேட்க முட்டாரு, நீ புருஷன் ஸ்தானத்திலேயே சரியா நடந்துக்கல, நீ எங்க அப்பா ஸ்தானத்துல சரியா நடந்துக்குவான்னு கேட்டிருந்தாருன்னா அப்ப என்ன பதில் சொல்லுவீங்க?
அப்படி கேட்டிருந்தாருன்னா எப்படி இருக்கும்? அப்பா ஸ்தானத்துல இருந்து நீ பண்ணுனா என்ன பண்ணணும்? எந்த ஒரு தகப்பனாவது முன்னேறின பிள்ளைங்களை பத்தி கண்டுக்குவாங்களா? நான் கேட்கிறேன் சார். ஒரு தந்தை படிச்சு முன்னேறின பிள்ளைய பத்தி கண்டுக்கவே மாட்டான் எந்த தகப்பனுமே. அவன் படிச்சா முன்னேற்றம், அவன் வாழ்க்கை அவன் பாத்துக்கிறான் போன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து எவன் தடுமாறிட்டு இருக்கிறானோ, எவன் முன்னேறாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறானோ அந்த பிள்ளைய தான் போய் தகப்பன் தகப்பன் பார்ப்பான். அந்த பிள்ளைக்கு தான் எல்லா உதவியும் பண்ணுவான். எப்படியாவது இந்த பிள்ளையும் வளர்த்துடணும், இந்த பிள்ளையும் முன்னேற்றத்தை கொண்டு போகணும்னா எந்த ஒரு தகப்பனும் போராடுவான். கட்டி பிடிக்கிறது தகப்பன் பாசம் இல்ல, அந்த படிக்க முடியாமல் தவிக்கின்ற ஏழைகளை காப்பாற்றுவது தான், அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறது தான் தகப்பன் பாசம். இருந்தாலும் ஏன் விஜய் படிக்க வைக்கல நம்ம கேட்க போறது இல்ல, அதை ஏன் அரசு செய்யலன்னு அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்க கேள்வி கேட்க போறோம்.
சார், ஒரு ஒரு வெற்றி பெற்றவரை வாஞ்சியோட அரவணைச்சு பாராட்டுறதுன்றது நீங்க அந்த பாராட்டல் தான் பார்க்கணுமே தவிர அதுல எப்படி சார் குற்றமா பார்க்க முடியும்?
சார் வாஞ்சியோட நீங்க பரிசு கொடுத்தீங்க, ரைட்டு, கூப்பிட்டு பக்கத்துல நிறுத்தீங்க, போட்டோ எடுத்தீங்க, அவங்கள பாராட்டினீங்க, ரைட்டு, எது கட்டி பிடிக்கிறீங்கன்னு கேட்கறேன். இது என்ன கட்டிப்பிடி கட்டி போடுறா கண்ணாலா கண்டபடி கட்டி போடுறான்னு பாடுவீங்களான்னு கொஞ்ச நாள்ல அப்படின்னு கூட பாடுவீங்களோ? தமிழ்நாட்டுல எங்க சார் கட்டிப்பிடி கலாச்சாரம்? ஒரு நாள் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பார்த்து தான் கத்துக்கிட்டாங்களோ? அது அவங்க கூட வந்து ஆறுதல் தேடுகின்ற அந்த மக்களை தான் கட்டி பிடிச்சான் அந்த படத்துல. ஆனா நீங்க மாணவ மாணவிகள் வரவங்களா கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறீங்க. ஒரு நாள் கட்டி பிடிக்கிறதுக்காக தான் நீங்க பிரைஸ் கொடுத்தீங்களா? அதுக்காக தான் பரிசு கொடுத்தீங்களா? இந்த கேள்வியில எழுதல, அதான வேல்முருகன் கேட்டிருக்காரு.
சார், ஒரு ஒரு வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக அவர் செய்யறாரு. அந்த அந்த ஒரு நல்லெண்ணத்தை நீங்க மையப்படுத்தாம அவங்க அந்த ரசிகர்களா தானா வந்து தான் மேல கைய போட்டுங்க, ஆஹ் அவரு நாங்க கட்டி பிடிச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் நின்று அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்க அந்த நல்லதை பாராட்டுறதை விட்டு கட்டி பிடிக்கிறத மட்டும் குறையா சொல்றதுன்றது அவருடைய அரசியல் வளர்ச்சி புரியாம அவரோட வேல்முருகன் சொல்றாரோ?
சார் வேல்முருகன் அவருடைய அரசியல் வளர்ச்சியை பார்த்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேல்முருகனுடைய பண்ருட்டி தொகுதியில போய் விஜய் ஜெயிச்சிட போறாரா? நான் கேட்கிறேன். எந்த தொகுதியில விஜய் தனியா நீ ஜெயிக்க போறா? அவர் வளர்ச்சியை பார்த்து கவலைப்படுறாங்க. இவர் என்ன பெரிய மக்கள் திலகம் எம்ஜிஆரா அதை பார்த்து பயப்படுறதுக்கு? அது இந்த கட்டி பிடிக்கிற இந்த கலாச்சாரமே வேணான்னு சொல்றோம். நீங்க வந்து அவங்கள கூப்பிட்டீங்க, பாராட்டுங்க, நீங்க அவங்கள வந்து கை கொடுங்க, நீங்க பாராட்டுறீங்க, வாழ்த்துங்க, நீங்க மனசார வாழ்த்துங்க, நீங்க இன்னும் பல சிகரங்களை தொடணும்னு பேசுங்க, அந்த மாணவர்களை மோட்டிவேட் பண்ற அளவுக்கு நீங்க பேசுங்க. நாங்க வேணான்னு சொல்ல. கட்டி பிடிச்சீங்கன்னா எல்லாம் சரியா போயிருமா? நான் கேட்கறேன், கட்டி பிடிக்கிறதா பாராட்டுறதா?
இல்ல, ஒருவேளை இன்னும் அவர் வந்து அந்த ரசிகர் மன்ற தலைவராகவே இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
தட்டி
ஒரு கட்சி தலைவரா இன்னும் மாறல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அவர் அவர் இன்னும் நடிகனா தான் இருக்காரு.
ஆஹ் அதுதான் அப்படிதான் நான் கேட்கிறேன், அதான் கேட்கிறேன்.
அவர் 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 இன்னும் கட்டுடம்பே கல்லூரி தான், அதில் கல்வி கற்க நானும் வந்தேன் நடின்னு ஒரு படத்துல சிம்ரன் வச்சுட்டு பாடினாரு. அந்த மாதிரி தான் என்ன பாடிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதான் நாமளும் நினைக்கிறேன், அதான் வேல்முருகன் கேட்டிருக்காரு. மற்றபடி வேல்முருகனை பாராட்டணும், வேல்முருகனுடைய கருத்துக்கு வேல்முருகன் ஆதரிச்சு பேசுன்ற கவலையெல்லாம் நமக்கு கிடையாது. ஏன்னா வேல்முருகனுக்கு எதிராகவே ஏற்கனவே நான் பலமுறை பேசி பல வழக்குகள்லாம் வாங்கியிருக்கேன். ஆனா நியாயத்தின் பக்கம் நிக்கணும் இல்ல, அதனாலதான் நிக்கிறோம்.
இல்ல, வேல்முருகன் வந்து பொதுவான ஒரு பார்வையில் தான் அவர் சொல்றாரு. அவருக்கு இவங்க எதிர்வினை ஆற்றும் போது அதுக்கு மறுவினையா தான் வந்து திரு வேல்முருகன் அவர்கள் இந்த மேட்டரெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க, விஜய் வந்து அவருடைய ரசிகர்கள் கிட்ட சரியான வந்து அரசியல் கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு பாடம் எடுங்கன்னு எல்லாம் சொல்றாரு அவரு. இன்னும் சொல்ல போனா தமிழிசை சவுந்தரராஜனே வந்து வேல்முருகனுடைய பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சார்.
இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் எது கண்டனம் தெரிவிக்கிறாங்க? தமிழிசை சவுந்தரராஜன் அரசியல் ஆதாயத்துக்காக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அவங்க போன சட்டமன்ற தேர்தல் நின்னா, நாடாளுமன்ற தேர்தல் நின்னாங்க, தோத்து போயிட்டாங்க, குறைஞ்ச ஓட்டு வாங்கினாங்க. விஜய் கட்சி பாஜகவோட கூட்டணி வச்சா நாமளும் வந்து ஜெயிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த அரசியல் ஆதாயத்துக்காக பேசிட்டு இருக்காங்க. இந்த சமூகத்தை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை, என்ன அக்கறை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு? இன்னைக்கு வேல்முருகனுக்கு எதிராக பேசணும்னா ரொம்ப நாகரிகமா பேசிட்டாங்களா? வேல்முருகன் பேசினதான் தப்பு, வேல்முருகனுக்கு எதிராக பேசினா அந்த விஜய் கட்சியை சார்ந்தவங்களும் ரொம்ப நாகரிகமா பேசிட்டாங்களா? ஒரு சட்டமன்றத்துல வந்து சட்டமன்ற ஆய்வுக்குழு தலைவராக இருந்த ஒருத்தர், சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு எதிராகவே நீங்க இவ்வளவு மோசமா பேசுறீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய என்ன என்ன உங்களுடைய கோட்பாடு என்ன? அப்ப அந்த தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கும்? வேல்முருகன் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்னங்க போய் கொலை பண்ணிட்டு வந்துட்டார், கொள்ளையடிச்சு வந்துட்டார், போய் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு? சாராயம் விற்கிறோம், கஞ்சா விற்கிறோம்னு மன்னிப்பு கேட்கல. அவங்க எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு இந்த கட்சி பேசல, தமிழக வெற்றி கழகம். நாங்க அஞ்சலையம்மாளை வந்து அரசியல் வழிகாட்டியா வச்சுட்டோம், நாங்க இன்னும் பலர் அரசியல் வழிகாட்டியா வச்சுட்டோம், வேற யார் வச்சாங்க? இவங்க கட் அவுட் வச்சா சரியா போச்சா? அஞ்சலையம்மாவை பத்தி பல முறை நான் பேசியிருக்கேன். அப்ப நாங்கெல்லாம் யாரு? அஞ்சலையம்மாவுடைய போராட்ட வரலாறு பற்றி யூடியூப்ல நான் தொடர்ந்து பேசியிருக்கேன். ஏன்னா இவங்க தான் பேசுனாங்களா? இவங்க சொல்லிதான் அஞ்சலையம்மாள் எங்களுக்கு தெரியுமா? இவங்க சொல்லாததுக்கு முன்னே எங்களுக்கு அஞ்சலையம்மாளுடைய வரலாறு படிச்சவங்க நாங்க.
ஆனா இல்ல சார், உண்மைதான். இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தானே தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை கொள்கை வழிகாட்டிகளாக வச்சிருக்காங்க. வேற எந்த கட்சி வச்சிருக்கு சார்? அந்த அஞ்சலை அம்மாள் பிறந்த சமூகத்தினுடைய கட்சியாக அறியப்படுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி கூட இதற்கு முன்னால் அந்த அஞ்சலை அம்மாவை தூக்கி தூக்கி பிடிக்கலையே.
அஞ்சல்
இப்பதானே அவங்களுடைய மாநாட்டுல எங்களுடைய சமூகம் தான் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க கூட அந்த வேலையை செய்யலையே.
இப்ப அதுக்கெல்லாம் உதாரணமா தவெக தானே இருந்திருக்கு
சார் பாட்டாளி சார் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ஐயா தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் அஞ்சலை அம்மாள் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு அவர் பதிவு போட்டுட்டு தான் இருக்காரு. அவர் அறிக்கை விட்டுட்டு தான் இருக்காரு. அதை அவங்க பார்க்கல. நீங்க விக்கிரவாண்டியில போனதுனால அஞ்சலை அம்மாளை சொன்னீங்க. நீங்க வேற எங்கேயாவது போயிருந்தா அஞ்சலை அம்மாளை சொன்னாதானே விக்கிரவாண்டியில நீங்க வந்து மாநாடு நடத்த முடியும். அஞ்சலை அம்மாளை சொன்னாதானே வன்னியர் சமூகத்துல ஓட்டு வாங்க முடியும். ஓட்டு வாங்குறதுக்காக தானே அஞ்சலை அம்மாளை கொண்டு நீங்க சொன்னீங்க. ஏன் அஞ்சலை அம்மாளை பத்தி நீ அவ்வளவு இதா இருந்தா ஒரு சினிமா விட அவ்வளவு உனக்கு அக்கறை இருக்குல்ல. அஞ்சலை அம்மாளை கொள்கையை வழிகாட்டின்னு சொல்றீல்ல, பாமக செயலன்னு சொல்றீங்க. ஏன் நடிகர் விஜய் அஞ்சலை அம்மாளுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு திரைப்படமா எடுத்து தமிழ்நாட்டுக்கு போட்டு காட்டுங்க. கட்டபொம்மனை மாதிரி, வ உ சி மாதிரி, கப்பலோட்டிய தமிழன் கட்டபொம்மன்.
சார். தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல அரசியல் ரீதியாக பலனடைந்த பல கட்சிகள், இன்னும் சொல்ல போனா நியாயமா சொல்ல போனா அந்த கட்சிக்கு சொந்தம் வந்து சொந்தம் கொண்டாட வேண்டிய அந்த அஞ்சலை அம்மாளுடைய வரலாற்றுக்கு சொந்தம் கொண்டாட வேண்டிய கட்சி காங்கிரஸ். அவங்களே வந்து தூக்கி பிடிக்காத ஒரு செய்தியை, அல்லது அவங்க செய்யாத ஒரு செய்தியை, அந்த சமூகத்தை சார்ந்த பாடாளுமன்ற கட்சி செய்யாத செய்தியை, அல்லது திராவிடத்தினுடைய பாரம்பரியம்னு சொல்லி கூட திமுக செய்யாத ஒரு செயலை தவெக செஞ்ச பிறகு தானே சார் நீங்க எல்லாமே பேசுறீங்க. இப்ப சமீபத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்துல அஞ்சலி அம்மாவுடைய படத்தை இப்பதானே திறக்குறீங்க.
சார் நான் சார் நான் ஏற்க
ஏன் இத்தனை வருஷம் உங்களுக்கு தேவைப்பட்டது
சார் நான் அஞ்சலை அம்மாளை பேசுனீங்கல்ல, அப்ப அஞ்சலை அம்மாள் பிறந்த சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டை பத்தி பேசுனீங்களா? நான் கேக்குறேன். அஞ்சலை அம்மாளை பத்தி பேசிட்டோம், அஞ்சலை அம்மாளை பத்தி பேசிட்டோம்னு சொல்லிட்டு வன்னியர் சமூகத்தை ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். அப்ப அந்த சமூகத்துக்கான இட இடஒதுக்கீட்டை பத்தி விஜய் பேசிட்டாரா?
சார்? சார் அவங்க வந்து இன்னும் ஈசிஆரோட தாண்டல. நீங்க அவங்க கிட்ட போய் உடனே இடஒதுக்கீடு கொடுங்க, ஆஹ் அல்லது வந்து அஞ்சலை அம்மாளுடைய வரலாறுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க அவங்க நியாயமா கேட்க கூடாது.
அப்புறம்
அவர் இன்னும் இன்னைக்கு இன்னைக்கும் கூட அவருடைய அந்த கட்சி செயல்பாடெல்லாம் ஈசிஆர்ல இருக்க கல்யாண மண்டபம் தான் அவர் செய்யறாரு. ஈசிஆர் தாண்டி வந்து இன்னும் வரவே இல்லை. டி நகர்ல கூட அவர் இன்னும் வரல சார் மீட்டிங் போறதுக்கு. பாடாளுமன்ற கட்சியாவது அவங்க ஏற்கனவே ஏ கே மூர்த்தி அவர்கள் பொறுப்புல இருந்த வரையும் ஆனாவனா அந்த டி நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கிற அந்த முத்துராங்க முத்து ராமலிங்கம் சாலையில தான் தொடர்ச்சியா கூட்டம் போடுவாங்க. இவர் இன்னும் ஈசிஆர் விட்ட தாண்டல. அவர்கிட்ட போய் நீங்க இடஒதுக்கீடு எடுக்கிறீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு அதிகபட்சமா செஞ்சது பரந்தூர் விமான நிலையத்துக்கு தான். அவருடைய அவருடைய வரலாறுல வாழ்க்கை வரலாறுல அதிகப்படியான ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி பேசின இடம் அந்த பரந்தூர் விமான நிலையம் தான். நீங்க அவர்கிட்ட போய் இது ஒண்ணுமே இல்லை அதுக்குள்ள போய் நீங்க இடஒதுக்கீடு கேட்டீங்கன்னா அவர் எங்க போவாரு? கொஞ்சம் டைம் கொடுங்க சார், ஒரு பத்து வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் அவர் பேசுவார். ஏன்னா அவருக்கு அவருக்கு எதிர்கொள்ள வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கு சார்.
இல்ல sir
நீங்க அதுக்குள்ள நீங்க இடஒதுக்கீடு எல்லாம் போயிட்டீங்கன்னா ம்
sir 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 அடுத்த தேர்தலோட அவர் நிப்பாரா இல்ல போவாரான்னு பாருங்க நீங்க.
இல்ல நிப்பாரு, அதுக்கப்புறம் இருப்பாரான்னு கேளுங்க.
ஆ
இந்த தேர்தல் நிப்பார் சார், இந்த தேர்தல் நிப்பாரு. அவருடைய பலத்தை நிரூபிக்க முயற்சி பண்ணுவாரு. அதனுடைய விளைவாக அடுத்த எலெக்ஷன்ல அவர் நிப்பாரான்றது தான் நம்முடைய கேள்வியே. ஏன்னா நம்ம அப்படிதான் எதிர்பார்த்தோம் உலகநாயகன் கமலஹாசனை. ஆஹ் சூரியனையே எதிர்க்க டார்ச் இருந்தாரு. இன்னைக்கு சூரியன் இருக்கும்போது எதுக்கு டார்ச் தூக்கி போட்டு அவர் திமுகவுடைய எம்பியா மாறிட்டார். அப்படின்ற பட்சத்துல உலகநாயகனுக்கே அந்த நிலைமைன்னா இவங்க வந்து எப்படி தாக்கு பிடிப்பாங்க நீங்க யோசிக்கணும்.
இல்ல அவர் இல்ல சார்
நீங்க இந்த அவர் இவரோட ஒப்பிடவே முடியாது.
சார் கமலஹாசனுக்கு அதான் கிண்டல் அடிச்சு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டேன், ஏடா டெல்லியில எல்லாம் எங்களுக்கு புரியாத இந்தி மொழியில பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்க ஒரு ஆள் அனுப்புறோம் பாருடா, அவர் பேசுற மொழி எவனுக்குமே புரியாது.
புரியத்துக்கே அறுபது நாள் ஆகும். கர்நாடகத்துல மன்னிப்பு கேட்க சொன்னாங்க சார். அதுக்கு அதுக்கும் இந்த பதில் தான் போட்டாங்க. ஏண்டா அவரு அவரு மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு எங்கடா புரிஞ்சது, அது புரியத்துக்கே இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும்டா அப்படின்னாங்க. அந்த மாதிரி அவ்வளவு பெரிய மனுஷனுக்கே வந்து இப்போ திமுக தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா ஆக வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காருன்னும் போது இவர் வந்து நின்னு தன்னுடைய நிலையை உறுதிப்படுத்தி தவெகவுடைய தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து பேசுறாருன்னா அவரு பயின்ற அந்த பயிற்சி அந்த பாசறை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பாசறை சார். அங்கிருந்து வளர்ந்தவர். அவருக்கு யாரை எப்படி பேசணும்னு தெரியும், எதற்கான பேசுறாருன்றது தெரியும். ஏன்னா அவரு கேட்கறது நியாயமான கேள்வி. நீ ரசிகர்களை கொண்டாடாதன்றாரு அவர், ரசிகனுக்கு பால் ஊத்தாதன்றாரு அவரு, கட்டவுட்டுக்கு பால் ஊத்தாத. இதெல்லாம் வந்து ஐயாவுடைய கொள்கைகள்.
இல்ல அதுல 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 அதுல
ஐயாவுடைய கொள்கையை தொடர்ந்து பேசனுடைய விளைவு நீங்க அவர் பேசுறாரு.
அதுல இன்னொரு செய்தி நாம சொல்லிடலாம். அதாவது தமிழ்நாட்டுல கவர்னரா பன்வாரிலால் புரோஹித் இருந்தார்ல, அவர் ஒரு கல்லூரி விழாவில், அவரு கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ஆமா ஆமா
அவர் ஒரு கல்லூரி விழாவில் ஒரு மாணவியுடைய கன்னத்துல தட்டிட்டார்.
ஆமா சார்.
அன்னைக்கு அதை பத்தி வானத்துக்கும் பூமிக்கும் திமுகவை சார்ந்தவங்க குதிச்சாங்க. அவருடைய வயசுக்கு அவருடைய பேத்தி வயசு இருக்க பொண்ணை கன்னத்துல தட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு, இது வந்து ஒரு ஒரு கவர்னர் வந்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாரு அப்படின்னு சொன்ன இதே திமுக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையில அந்த ஞானசேகரனை காப்பாற்ற எவ்வளவு முயற்சி பண்ணாங்க.
ம்
மக்கள்லாம் ஒன்று திரண்டு கொதித்து எழுந்ததுனால இன்னைக்கு அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. ஆக இந்த மாணவிகளுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் நடிகர் விஜய் இருந்து மாணவிகளை கட்டி பிடிக்கிறத பார்த்துட்டு நாமளும் மாணவி கட்டி பிடிச்சா தப்பு இல்லைன்னு எல்லாம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் வந்து வேல்முருகன் எதுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் வேல்முருகனுக்கு ஆதரவாக நாம் பேசுறோம்.
ம் இல்ல, இது தொடர்ந்து வந்து தாவகாயில இருந்து இன்னொரு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலாக சொல்ல வேண்டுமானால் வருகின்ற தேர்தல்லயே வந்து எங்களுடைய தலைவர் தான் வந்து முதலமைச்சர்னு சொல்லிட்டு மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் பேசுற அவருடைய நடவடிக்கை இவர் வந்து கொச்சப்படுத்துறாரு, இது வன்மையான கண்டிக்கக்கூடியதுன்றாரு. முதல்வர்னே முடிவு பண்ணிட்டாங்களா சார் விஜய?
இல்ல அவரு ஜனநாயகன் ஒரு படம் இருக்கு இல்லையா, அதான் நான் கடைசி படம்னாரு.
ஆமா
அடுத்து முதல்வர்னு ஒரு படம் நடிப்பாரு, அதுல முதலமைச்சர் கேரக்டர்ல வருவாரு. அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. வேணா முதலமைச்சர்னு ஒரு நாற்காலி எழுதி வேணா உட்காந்துக்க சொல்லுங்க, வரவன்லாம் எம்ஜிஆர் ஆயிட முடியாது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே திருச்செந்தூர்ல வந்து டெபாசிட் இழந்தாரு.
சார்
அடுக்குமொழி வசனம் பேசின டி ராஜேந்தர் அரசியல் கட்சி எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு கேள்வி கேட்டா கூட அதுக்கு ஒரு கதையை சொல்லி பதில் கொடுத்த பாக்கியராஜுடைய அரசியல் கட்சி எங்க இருக்குன்னு தெரியல. நல்லா வந்த மனுஷன் விஜயகாந்த் கட்சி இன்னைக்கு நாசமா போய் நடுவீதியில் நிக்குது. அது எங்க இருக்குன்னு தெரியல. இவங்க கனவில் இருக்கிறாங்க. கனவு யார் வேணாலும் காணலாம் சார். அப்துல் கலாம் கனவு சொன்னார்னு இப்படியே கனவு காணுவீங்க?
சார் சரத்குமார்
ஆஹ் அவர் என்ன ஆனாரு?
சரத்
ஆந்திராவுல கட்சி ஆரம்பிச்சாரு சிரஞ்சீவி என்ன ஆனாரு? ஆந்திராவுல கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி பிடிச்ச என் டி ராமராவ் கடைசியா ஆட்சி இல்லாம ஒண்ணு இல்லாம சந்திரபாபு நாயுடு விட்டுட்டு போய் அம்போன்னு செத்தாரா கடைசியா. இவங்க என்னமோ கட்சி ஆரம்பிச்சோன்னா அப்படியே நடிகர் விஜய் பெரிய உலக புரட்சியாளர் காரல் மார்க்ஸ் லெனினா. காரல் மார்க்ஸே கடைசியா சோத்துக்கு இல்லாம தான் வாழ்ந்தாரு, வறுமையில வாழ்ந்தாரு. இவங்க என்னமோ கட்சி ஆரம்பிச்ச உடனே இவங்க பெரிய தலைவர், இவங்க பெரிய அப்படியே நாடால வந்தவங்க மாதிரி காட்டிட்டு இருக்கிறாங்க. இது சும்மா எதுக்கு சார் இந்த கதையை விட்டுட்டு இருக்கிறாங்க? கதையை விட்டு தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் ஏமாளி நினைச்சிட்டு இருக்காங்களா? எதை ஏமாந்து திமுக அண்ணா திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கான், அதே மாதிரி ஏமாந்து நமக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறாங்களா? சினிமாவில் நடிச்சுட்டா இவங்கெல்லாம் பெரிய தலைவரா? ஒரு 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 இதுல விழாவை சத்யராஜே சொல்லுவானே, எங்களை சினிமா நடிகர்லாம் ஏங்க தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு வெங்காயமும் தெரியாது, டைரக்டர் ஸ்டார்ட்னா நடிப்போம், கட்டுனா நிறுத்துவோம், எங்களுக்கு வேற என்ன தெரியும், எங்களை இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரேஞ்சுக்கெல்லாம் எங்களை வந்து கொண்டு போகாதீங்க, எங்களுக்கு நீங்க சோறு போடுறீங்க அவ்வளவுதான், எங்களுக்கு சோறு போடுறீங்க அதை மட்டும் போடுங்க போதும்.
இல்ல அவரும் கடைசியில ரொம்ப ராஜதந்திரமா இல்ல சார், அவரும் ரொம்ப ராஜதந்திரமா அவரு நேரடியா வராம அவருடைய பொண்ணு அரசியல் இறக்கிட்டாரு இல்ல சார்?
இல்ல சார், அதாவது அவர் பொண்ணு அரசியலுக்கு போட்டு திமுகவுக்கு போட்டோம் அது வேற விஷயம். அவர் சொல்லி தான் போனாங்களா சொல்லாம போனாங்களா அது வேற விஷயம்.
ம்
இவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லியே, அவர் வந்து நடிகர்கள் ஒண்ணும் நாங்க வந்து பெரிய ஆள் இல்லைன்னு தானே சத்யராஜ் சொன்னாரு.
ம்
எங்கெல்லாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரேஞ்சுக்கெல்லாம் கொண்டு போகாதீங்க, அந்த ரேஞ்சுக்கெல்லாம் எங்களை கொண்டு போகாதீங்க, நாங்களாம் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது, இங்க உட்காந்துருக்க அந்த டீச்சருக்கு என்னை விட அதிகமா தெரியும் அப்படின்னாரு.
ம் ம்
அந்த உண்மைதான் இன்னைக்கு இருக்குது. நான் நான் கேட்கிறேன் சார், இவர் விஜய்க்கு கடந்த கால வரலாறுகள், தமிழக வரலாறை எந்த ஒரு மீட்டிங்ல ஒரு மணி நேரம் எழுதி கொடுக்காம பார்க்காம பேச சொல்லுங்க சார். அதான் சார் ஒரு தலைவருக்கு அடையாளம். ஈழ தமிழர் பிரச்சனையை பத்தி பேச சொல்லுங்க சார். அந்த ஆரம்பத்தில் நடந்தது என்ன, கடைசியா நடந்தது என்ன, எங்கேயாவது யாருமே எழுதி கொடுக்காம ஒரு சீட்டு இல்லாம படிக்க சொல்லுங்க. அட சினிமாவில தான் வசன கருத்தா எழுதி கொடுத்த வசனத்தை பேசுனீங்க, சினிமா இங்க நிஜத்திலயுமா வந்து யாரையும் எழுதி கொடுக்கறத பேசுவீங்க? நீங்க அரசியல் சினிமாவாக்கிட்டா நாம ஏன் விட விஜய் வந்து விமர்சனம் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுல வந்து முதலமைச்சர் வரை தீர்மானிக்கின்ற விஷயமா வந்து சினிமா இருக்கு. அதனால இந்த சினிமாக்காரங்க சரியா இருக்கணுங்கிறதா நம்ம கேள்வி. நீங்க முதலமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறீங்க, அப்ப இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம், இந்த கலை இலக்கியம், இந்த தமிழ் மொழியினுடைய மாண்பு, இந்த தமிழர்கள் போற்றி வளர்த்த கலாச்சாரம், இதையெல்லாம் காப்பாத்தணுங்கிற நோக்கத்தோட நீங்க வரணும் இல்ல? அதையெல்லாம் காப்பாத்தணுங்கிற நோக்கத்தோட நீங்க வந்திருந்தா நீங்க ஏன் போய் ஒரு மாணவியை கட்டி பிடிக்கிறீங்க?
இல்ல சார், ஒரு மாணவி கட்டி பிடிச்சதுன்றது ஒரு பாராட்டு விதமா நடந்துகிட்ட விஷயம். இதை இவ்வளவு தூரம் பிரச்சனை பெருசாக்குறாங்கன்னும் போது ஒருவேளை விஜயை பார்த்து பயப்படுறாங்களா சார் திமுக மாதிரி மத்தவங்களும்?
சார் விஜய் பார்த்து எதுக்கு சார் நாங்க பயப்படணும்? அது ஆட்சியில இருக்கிறவன் பயப்படுவான், நாங்க எதுக்கு போய் விஜய் பார்த்து பயப்படணும்? விஜய் என்ன சிங்கமா புலியா கரடியா? சிங்கத்துக்கே பயப்படுறது இல்ல. விஜய் பார்த்து நாங்க எதுக்கு பயப்படணும்? விஜய் என்ன அப்படியே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற தலைவரா? விஜய் என்ன ஜூலியஸ் சீசர் ராஜேந்திர சோழனா?
இல்ல சார், எல்லா ஊடகமும் இல்ல எல்லா ஊடகமும் அவருக்கு வந்து பத்து சதவீத பத்து சதவீத ஓட்டு வங்கி இப்ப இருக்கு, ஓட்டு இருக்கு அவருக்கு அப்படின்றாங்களே சார்.
எல்லா எல்லா ஊடகமும்
அதனால பயந்து போய் அதை எப்படியாவது எதிர்கொண்டு எதிர்க்கிறாங்களோ
எந்த தேர்தல் எந்த தேர்தலில் பத்து சதவீதம் ஓட்டு வாங்கினாரு? இன்னைக்கு சீமான் எனக்கு நாற்பது லட்சம் ஓட்டு இருக்காருன்னா வாங்கியிருக்காரு சொல்றாரு. பாமக இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்குன்னா வாங்கியிருக்குன்னு சொல்றோம். திமுக தேர்தல் எவ்வளவு ஓட்டு வாங்கிச்சு ரெக்கார்டு இருக்கு. அண்ணா திமுக வாங்கின ஓட்டு ரெக்கார்டு இருக்கு. மற்ற எல்லா கட்சிக்கும் ரெக்கார்டு இருக்கு. எப்படி வந்து விஜய்க்கு பத்து லட்சம் பத்து சதவீத ஓட்டு இருக்குன்னு சொல்றீங்க? சொல்லுங்க. எத்தனை கருத்து கணிப்புகள் சரியா இருந்திருக்கு? நான் கேட்கறது பொய்யான கருத்து கணிப்புகள் நிறைய இருக்கு. நீங்களே பத்து சதவீதம் இருக்குன்னு சொன்னா கனவு யார் வேணாலும் காணலாம் சார். கனவு காண்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு. இவங்க கொஞ்சம் அதிகமா கண்டுட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இவங்க கனவு உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அவங்க முட்டாள்களின் சொர்க்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வரப்போகிற மாணவிகள்லாம் கட்டி பிடிச்சா அவங்க எல்லாம் ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. பாரு, எங்களை விஜயே கட்டி பிடிச்சிட்டாரு, பெரிய நோபல் பரிசு பாருங்க, பெரிய ஆஸ்கார் அவார்டு.
சார்? அதாவது ஒரு கல்லூரி கல்லூரிக்கு போகக்கூடிய அதாவது அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் சார் அவங்க. அதனால அவங்கள வந்து திரு விஜய் அவர்கள் பாராட்டுறாருன்னு தானே சார் பேசப்படுது. இப்ப அடுத்த தலைமுறையை தயார்படுத்துறாருல, நீங்க யாரும் பண்ணல அந்த வேலையை
ஓ ஓ கட்டி பிடிச்சி ஓட்டு வாங்குறாரோ? கட்டி பிடிச்சி ஓட்டு வாங்கினா நீங்க எத்தனை பேர் கட்டி பிடிச்சீங்க?
சார். அந்த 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 வசீகரம் இருக்குல்ல சார், அந்த வசீகரம் இருக்குல்ல, வேற வேற யாராவது அது மாதிரி செய்ய முடியுமா சார்?
இல்ல சார், இல்ல சார்,
சார், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பெரிய ஆஹ் மிக நீண்ட வரலாறு இருக்கு அவருக்கு.
இல்ல சார்.
ஆனா அவரு ஆரம்பத்துல இருந்து திமுக வந்து அவரை வாரி அணைச்சிக்கிச்சு, தன்னுடைய அடுத்த வாரிசு இவர் தான் சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு உதயநிதி இவங்க வளர்த்து விட்டாங்க. ஆனா தானா இயல்பா வளர்ந்தவர் மு க ஸ்டாலின். அவர் கூட எந்த இடத்துலயும் இந்த மாதிரி ஒரு ரசிகனையோ அல்லது தன்னுடைய தொண்டனையோ அவர் அப்படிலாம் பண்ணது இல்லையே சார். ஆனா அவருக்குன்னு ஒரு இமேஜ் அவர் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. இப்ப அந்த மாதிரி ஒரு அரசியல் தளத்துல ஏன் இன்னும் நம்ம படார் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி கூட எந்த கூட்டத்திலும் இப்படி பண்ணதில்லையே. ஆனா இது ஒரு புதுவுடைய, ஏன்னா இவர் சினிமா துறையில வந்ததுனால அந்த சினிமாவுடைய அந்த மோகம் அல்லது சினிமாவுடைய கவர்ச்சின்றதால அந்த மக்கள் அவர்கிட்ட போய் கண்டுபிடிச்சுக்கிறாங்களோ?
மக்கள் கட்டி பிடிக்கிறாங்களா, அவர் கட்டி பிடிக்கிறாங்களா?
அது ஓட்டா மாறுமா சார்? அது சொல்லுங்க. இல்ல அது ஓட்டா மாறுமான்றது சொல்லுங்க.
அது ஓட்டா மாறுதே இல்ல சார், இல்ல சார். அது ஓட்டா மாறுதே இல்லையே, நடிகர் விஜய்க்கு வேட்டா மாறிடுச்சு. ஒரு ஆரம்பிச்சு வச்சா நாம பேச ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து இன்னும் பலர் பேசுவாங்க.
நன்றி சார். வளர்ந்து வரும் கட்சிக்கு எதிர்ப்பு இருப்பது என்பது இயல்பான விஷயம்தான். அந்த வகையில் விஜயுடைய கட்சிக்கும் இது போன்ற ஏற்ற இறக்கங்கள் இருக்கதான் செய்கிறது. பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விமர்சனங்கள் யாரும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. உங்களுடைய நேரத்திற்கு ஒதுக்கிய மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.